அமீரகத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கப்பட உள்ள விபத்து இல்லாத நாள் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக அமீரகம் முழுவதும் வாகன ஓட்டிகளுக்கு விதிமீறலுக்காக விதிக்கப்பட்ட பிளாக் பாயிண்ட் குறைக்கப்படுவதாக உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் விபத்துக்கள் இல்லாமல் வாகனம் ஓட்டுவதன் மூலம் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்கும் வாகன ஓட்டிகளுக்கு நான்கு கருப்பு புள்ளிகள் குறைக்கப்படும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதற்கு அமைச்சகத்தின் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ள போக்குவரத்து உறுதிமொழியில் அவர்கள் கையெழுத்திட வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். மேலும் இந்த முயற்சியானது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இரண்டு வாரங்களுக்கு செல்லுபடியாகும். அத்துடன் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்குமாறு வாகன ஓட்டிகளுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளார்கள். வெளிநாடுகளிலிருந்து சென்னைக்கு வரும் விமானங்களில் மிகப்பெரிய அளவில் தங்க கடத்தல் கொண்டுவரப்படுவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நேற்று நள்ளிரவில் சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்து வெளிநாடுகளிலிருந்து வரும் பயணிகளை ரகசியமாக கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது சிங்கப்பூரிலிருந்து தனியார் விமானம் ஒன்று சென்னைக்கு வந்தது. அதில் வந்த பயணிகள் வெளிவந்தபோது ரகசியமாக கண்காணித்துக் கொண்டிருந்த மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சந்தேகத்திற்கிடமான மூன்று பயணிகளை நிறுத்தி சோதனை செய்துள்ளார்கள். அவர்களை தனி அறைக்கு அழைத்து சென்று முழுமையாக பரிசோதனை செய்தபோது அவர்களுடைய உள்ளாடைகள், கைப்பைகள் போன்றவைகளில் தங்க கட்டிகள் மற்றும் தங்க பேஸ்டுகள் மற்றும் தங்க நகைகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அந்த மூன்று நபர்களையும் அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். மேலும் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அடுத்ததாக துபாயிலிருந்து சென்னைக்கு வந்து கொண்டிருக்கும் தனியார் பயணிகள் விமானம் ஒன்று, அதேபோல் இலங்கையிலிருந்து சென்னைக்கு வந்து கொண்டிருக்கும் தனியார் பயணிகள் விமானம் ஒன்று என இரண்டு விமானங்களில் இவர்களைப் போல கடத்தல் குருவிகள் தங்கக்கட்டிகள் நகைகளுடன் வருவதாக கூறியுள்ளார்கள். உடனடியாக மத்திய வருவாய் அதிகாரிகள் இரு விமானங்களில் வந்த பயணிகளையும் கண்காணித்து சந்தேகத்திற்கிடமான ஆறு பயணிகளை பரிசோதனை செய்ததில் அப்போது அவர்கள் கைப்பையில் இருந்த ரகசிய அறைகள் மற்றும் தங்களுடைய ஆடைக்குள் மறைத்து வைத்திருந்த தங்க நகைகள், தங்க கட்டிகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். சிங்கப்பூர், துபாய், இலங்கை ஆகிய மூன்று விமானங்களில் வந்த ஒன்பது பயணிகளிடமிருந்து சுமார் எட்டு கிலோ தங்கத்தை மத்திய புலனாய்வு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். இதன் சர்வதேச மதிப்பானது சுமார் ஐந்து புள்ளி ஆறு கோடி என கணக்கிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
அமீரகத்தில் குறைந்த சம்பளத்தில் பணிபுரியும் ப்ளூ காலர் தொழிலாளர்களுக்கு குறுகிய கால கடன்களை வழங்கும் மைக்ரோ பைனான்ஸ் முயற்சியானது அமீரகத்தில் உள்ள வங்கிகளால் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. அவசர காலத்தின் போது ப்ளூ காலர் தொழிலாளர்களின் நிதி உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த மைக்ரோ பைனான்ஸ் முயற்சி உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் கடன் வாங்கியவர்கள் அதை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்துவதை உறுதி செய்யவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த முயற்சியில் ராசல் கைமாவின் Ras Al Khaimah bank micro finance துறையில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக வங்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறைந்தபட்ச சம்பள வரவானது எழுநூற்றி ஐம்பது திராம்ஸ் முதல் நாலாயிரத்தி ஐநூறு திராம்ஸ் வரை உள்ள வாடிக்கையாளர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. அமீரகம் சாலை பாதுகாப்புகளை மேம்படுத்தவும் அனைத்து சாலை பயனர்களும் போக்குவரத்து விதிகளுக்கு இணங்கவும் அபுதாபி காவல்துறையானது அவ்வப்போது பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் சில பொறுப்பற்ற வாகன ஓட்டிகளால் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய விபத்துகளும் ஏற்படுகிறது. இதுகுறித்து அபுதாபி காவல்துறையானது வாகனம் ஓட்டும் போது டயர் வெடித்து விபத்து ஏற்படும் காட்சிகளை அபுதாபி காவல்துறையானது வெளியிட்டு வாகன ஓட்டிகளை எச்சரித்துள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள வீடியோவில் ஒரு மினி வேன் வேகமாக சாலை வழியாக சென்று கொண்டிருந்த போது திடீரென டயர் வெடித்தது. வாகனம் திசை திருப்பப்பட்டு சாலையின் குறுக்கே சென்றது. ஓட்டுநர் வாகனத்தை கட்டுப்படுத்த முயன்ற போதிலும் முடியாமல் மினி வேன் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தடையின் மீது மோதியது. மோதியதன் விளைவாக அந்த வேன் சுழன்று வேகமான பாதையிலிருந்து சாலையின் வலது பாதை வரை புரண்டு விபத்து ஏற்பட்டுள்ளது. இரண்டாவதாக வலது பாதையில் சென்று கொண்டிருந்த ஒரு மினி ட்ரக்கின் டயர் திடீரென வெடித்தது. இந்த எதிர்பாராத டயர் வெடிப்பால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பல பாதைகள் வழியாக சென்று இறுதியில் தடையில் மோதியது. இந்த இரண்டு விபத்துக்களுமே எதிர்பாராமல் டயர் வெடித்ததால் ஏற்பட்டுள்ளது. இதுபோன்று டயர் வெடிக்கும் சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வதால் அபுதாபி காவல்துறையானது தங்கள் டயர்களை சரிபார்த்து குறிப்பாக கோடை காலத்தில் அதிக வெப்பத்தின் விளைவாக போக்குவரத்து விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய சேதங்கள் அல்லது விரிசல்கள் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என அபுதாபி காவல்துறை கூறியுள்ளது. மேலும் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களின் விவரக்குறிப்புகளுடன் பொருந்திய டயர்களை பயன்படுத்துமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. அதே சமயம் சேதமடைந்த டயர்களுடன் வாகனம் ஓட்டுவது ஐநூறு கிராம் அபராதம் மற்றும் நான்கு கருப்பு புள்ளிகள் விதிக்கப்படும் எனவும் அபுதாபி காவல்துறையானது கூறியுள்ளது.